காலை தியானத்திற்கு அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கு தியானிப்பதற்காக ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். ஒருவனுக்கு மன விருப்பம் இருந்தால் அவனுக்கு இல்லாததின்படி அல்ல, அவனுக்கு உள்ளதின்படியே அங்கீகரிக்கப்படும். கொடுத்தலை பற்றி கொரிந்தியருக்கு சொல்கிறார். கொரிந்து நாடு எப்படிப்பட்டது என்று சொன்னால், மூன்றில் ரெண்டு பங்கு மக்கள் அடிமைகள். விபச்சாரமும் விக்கிரகாராதனையும் மேலோங்கி நின்ற ஒரு நாடுதான் கொரிந்து நாடு. அப்படிப்பட்ட இடத்தில் போய் திருச்சபை நிறுவி பவுல் வல்லமையான ஊழியத்தை செய்தார். ஒரு பெரிய கமர்ஷியல் சிட்டி அது. அப்படிப்பட்ட இடத்துல அவர் சொல்றாரு, அந்த அடிமையான மக்களுக்கு சொல்றாரு, நீங்க என்ன செய்யணும், கொடுக்கணும் அப்படின்ற பாடத்தை சொல்லி கொடுக்குறார். ஏன்னா பேக்ரவுண்ட் ஏன் சொல்றேன்னா அப்பதான் உங்களுக்கு புரியும். அடிமைகள் கொடுத்திருக்கிறார்கள். நாம் அடிமைகள் அல்ல, சுதா சுயாதீனர். நாம் அதிக அதிகமாய் கொடுக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம் தேவராஜ்யத்துக்காக. அப்ப சொல்றாரு, ஒருவனுக்கு மன விருப்பம் இருந்தால் அவனுக்கு இல்லாததின்படி அல்ல. அப்படின்னா ஐயோ என்கிட்ட மட்டும் காசு இருந்தால் நான் கொடுத்துருவேனே நிறைய பேர் சொல்லுவாங்க. பார்த்தாக்கா இருக்கும், அவங்க நினைக்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா நிறையா இருக்கும்னு நினைப்பாங்க. நோ, ஒருவனுக்கு மன விருப்பம் இருந்தால் அவனுக்கு இல்லாததின்படி அல்ல, அவனுக்கு உள்ளதின்படியே அங்கீகரிக்கப்படும். ஐயோ என்கிட்ட காசு மட்டும் இருந்துச்சுன்னா ஒரு லட்சம் கொடுப்பேன், ரைட், பரவாயில்ல, உனக்கு இல்லை, இருக்கிற காசுல ஆயிரம் ரூபா கூட, ஐயோ நான் அதை வேற எதுக்கு செலவு பண்ணுமே அப்படின்னு நினைக்கும் பொழுது மனம் இல்லை என்று அதை நாம் புரிந்து கொள்ள முடியும். மேலே இருக்கிற வசனத்தை கவனிங்க, பதினோரு வசனம். ஆகையால் அதை இப்பொழுது செய்து நிறைவேற்றுங்கள். கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா டக்குன்னு கொடுத்துடணும், அவ்வளவுதான். அதை இப்பொழுது செய்து நிறைவேற்றுங்கள். கொடுக்க வேண்டும் என்ற மன விருப்பம் சாரி என்ற விருப்பம் உண்டாயிருந்தது போல உங்களுக்கு உள்ளவைகளில் எடுத்து அதை நிறைவேற்றுதலும் உண்டாவதாக. உள்ளவைகள் எடுங்க, அதுதான் உண்மையான கொடுக்கும் மன. உள்ளவைகளில் எடுத்தல், அதுதான் ஃபார்முலா. நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னும் அந்த வருமானம் ஒரு பார்த்துக்கலாம், இல்லை நோ நோ இருக்கா, இதில் எடுப்போம், கர்த்தருக்கு கொடுப்போம். அந்த ஏழை விதவை மட்டும் ஏன் ஆண்டவர் அவ்வளோ தெளிவாக எழுதியிருக்காருன்னா, அவளுக்கு இருந்ததே என்னன்னா, அன்னைக்கு காலையில் போய் சம்பாதிச்சுட்டு வந்த தினக்கூலி. அன்னைக்கு தினமும் நாள் ஃபுல்லாக வேலை செஞ்சால் ரெண்டு துட்டு கொடுப்பாங்க. அது கொண்டு வந்தால் ஆலயத்தில் பிரசங்கத்தை கேட்டால், இயேசுவின் பிரசங்கத்தை கேட்டுட்டு இயேசுவுக்கு எதாவது செய்யலான்னு சொல்லிட்டு அன்னைக்கு சாயங்காலம் வாங்கின சம்பளத்தை அப்படியே போட்டு போட்டேன்.
மனநிலை தான் ஆண்டவரை நேசிக்கிற மனநிலை தான் கொடுக்க செய்யும். இதுதான் திட்டங்களை நிறைவேற்ற செய்யும். திட்டங்கள் நிறைவேற்றணும்னா இந்த மாதிரி ஒரு மனநிலை, உள்ளதிலிருந்து எடுத்தல், உள்ளதிலிருந்து எடுத்தல். இப்போ எனக்கு மட்டும் நிறையவே இருக்குது, நான் எப்பயுமே கர்த்தர் கொடுக்கறதுல சோர்ந்து போனதே கிடையாது. சந்தோஷமாக எதை ஆண்டவர் ரிலீஸ் பண்ண சொன்னாலும் ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதனால தான் மனசில் பாரம் இல்லாமல் இருக்கேன். ஏன்னா அவருக்கு கொடுக்க கொடுக்க என் தேவைகள்னு ஒன்று வரும்பொழுது, என் குடும்ப தேவைகள்னு ஒன்று வரும்போது, என் தனிப்பட்ட தேவைன்னு வரும்பொழுது நிச்சயம் அவர் அதை பார்ப்பார்னு எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது, நூறு சதவீதம் இருக்குது. அதனால தான் தைரியமாக இருக்கேன், விசுவாசமாக இருக்கேன். அப்போ உள்ளதிலிருந்து எடுத்து நமக்கு கொடுக்க மனமில்லை என்று சொன்னால் நாம் கொடுக்க கூடாத மனநிலையில் இருக்கிறோன்ற அர்த்தம். கொடுக்கக்கூடிய மனநிலைனா இருக்கிறதுலேருந்து எடுத்தல். ஐயோ எனக்கிட்ட இல்லையே, இல் இருந்தால் கொடுத்துருவனே என்ற வார்த்தை நம்முடைய வாயில கர்த்தருக்குன்னு வரவே கூடாது. இந்த காலை வேளையில நன்றாக சிந்தியுங்கள். கர்த்தர் எதையெல்லாம் நமக்கு கொடுத்துருக்காரோ உள்ளவைகளிலிருந்து எடுத்து கர்த்தருக்கு கொடுக்க நாம் கற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, அடிமைகளுக்கு ஆலோசனை கொடுத்து அடிமைகளை சுயாதீனராக மாற்றி அந்த சுயாதீனரை ஊழியராக மாற்றி இருக்கிறீரப்பா. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்த மக்களையே நீர் மேன்மையான மக்களாக மாற்றுவீர் என்று சொன்னால், இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் உள்ளதிலிருந்து எடுத்து உம்முடைய ராஜ்ய கட்டுமான பணிகளுக்கு, உம்முடைய திட்டங்களுக்கு கொடுத்து நிறைவேற்ற உதவி செய்வீராக. உம்முடைய வல்லமையுள்ள கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதி, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தை ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.